அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வனிதா. எனக்கு தற்போது முப்பத்தி மூணு வயதாகிறது. என்னுடைய கணவனின் பெயர் கமலக்கண்ணன். அவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. நான் குன்னூர் துளுர்மட்டம் பகுதியில் வசித்து வந்தேன். அப்போது எனக்கு வேறு சமூகத்தை சேர்ந்த கமலக்கண்ணனுடன் காதல் மலர்ந்தது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலப்பு திருமணம் செய்து கொண்டோம். தற்போது எங்களுக்கு எட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளான். கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பு நாங்கள் கருமாண்டி செல்லிப்பாளையம் பகுதிக்கு குடி வந்தோம். அப்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வசிக்கும் சண்முகநாதன் கனகா தம்பதியுடன் எங்களுக்கு நட்பு ஏற்பட்டது. கனகா எனக்கு என்னுடன் தோழியாக நெருங்கி பழகி வந்தாள். கனகாவுடைய கணவன்தான் சண்முகநாதன். அவளுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளது. சண்முகநாதன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி சரியாக குடும்பத்தை கவனிக்காமலும் இருந்து வந்தார். இதனால் தினமும் கனகா என்னுடைய வீட்டுக்கு வந்து புலம்பி விட்டு செல்வாள். என் கணவன் குடிபோதைக்கு அடிமையானதால் குடும்பத்தை சரியாக கவனிப்பதும் இல்லை, என்னையும் அவர் கண்டுகொள்வதே இல்லை எனவும் புலம்பி விட்டு செல்வார். நானும் அவளுக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைத்தேன். மேலும் கனகா மீது ஏற்பட்ட பரிதாபத்தின் காரணமாக நான் என் கணவனிடம் இதை பற்றி கூறியும் இருந்தேன். என் தோழியுடைய கணவனான சண்முகநாதன் குடிபோதைக்கு அடிமையாகிவிட்டார் எனவும் அவர் குடும்பத்தை சரியாக கவனிக்கவில்லை எனவும் கூறினேன். மேலும் அவர் மனைவியை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் எனவும் கூறியிருந்தேன். இதை என்னுடைய கணவர் அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார் என நான் நினைக்கவே இல்லை. அதே போல என்னுடைய தோழியான கனகாவுக்கும் என் கணவனான ச என்னுடைய கணவனான கமலக்கண்ணன் மீதும் ஒரு கண் இருந்தது. உடல் சுகத்துக்கு ஏங்கிக் கொண்டிருந்த அவள் என் கணவனை வளைத்து போடவும் திட்டமிட்டிருந்தது எனக்கு தெரியாமலும் இருந்தது. அதன் பிறகு என் கணவனான கமலக்கண்ணன் கனகாவுக்கு அவ்வப்போது வீட்டுக்கு தேவையான செலவுகளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி செய்து வந்தார். அந்த பழக்கமே அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தார்கள். இந்த விவகாரம் எனக்கும் தெரியாது. என் கணவனான கமலக்கண்ணனுக்கு கனகாவுடன் ஏற்பட்ட கள்ளத்தொடர்பின் காரணமாக கனகாவுடைய இளைய மகளான கனிஷ்காவிற்கு என் கணவர் அவரை மகள் போல கவனித்து வந்தார். அந்த சிறுமிக்கு தேவையான துணிமணிகளை வாங்கி கொடுப்பது, அந்த சிறுமியுடைய படிப்பு செலவிலிருந்து அனைத்து செலவுகளையும் என் கணவனை கவனித்து வந்தார். நானும் ஆரம்பத்தில் என் தோழியுடைய கணவன் சரியாக சம்பாதிப்பதும் இல்லை, குடும்ப செலவுக்கு பணமே கொடுக்கவில்லை, அதனால் என் தோழி கஷ்டப்படுகிறார், அதனால் என்னுடைய கணவன் உதவி செய்கிறார் என தான் நான் நினைத்திருந்தேன். அவருடைய கள்ளக்காதல் விவகாரம் எனக்கு தெரியாது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் மகன் ஏதாவது வாங்கி கேட்டாலும் கூட என் கணவன் வாங்கி கொடுப்பதில்லை. ஆனால் அதுவே என் தோழியுடைய மகள் ஏதாவது வாங்கி கேட்டால் உடனடியாக என் கணவன் வாங்கி கொடுப்பதும் அவளுக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் செய்து வந்ததும் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகுதான் என் கணவனுடைய விஷயத்தை நான் ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் என் கணவனான கமலக்கண்ணனுக்கும் என் தோழியான கனகாவுக்கும் கள்ளத்தொடர்பு இருப்பதை நான் அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். இதனால் என் கணவனுடன் சண்டையும் விட்டேன். இனிமேல் நீங்கள் அந்த சிறுமிக்கு செலவுக்கு நீங்கள் பணம் செலவிடக்கூடாது எனவும் என்னுடைய மகனுக்கு மட்டும்தான் நீங்கள் செலவிட வேண்டும் எனவும் நான் சண்டையிட்டேன். ஆனால் என் கணவனோ முடியவே முடியாது, நான் கனகாவுடைய மகளுக்கு தான் நான் செலவு செய்வேன் என கூறினார். இது எனக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது.
நானும் எத்தனையோ முறை என் கணவனிடம் சொல்லி பார்த்தேன். ஆனால் என் கணவன் கேட்பதாக இல்லை. நான் கனிக்கு தான் செலவு செய்வேன் எனவும் அதனை தடுக்கக்கூடாது என என்னிடமே தகராறில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த ஏழு வயது சிறுமியை கொலை செய்ய வேண்டும் எனவும் அப்போதுதான் என்னுடைய மகனின் எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும் எனவும் நினைத்தேன். காரணம், அவள் என்னுடைய கணவர் அந்த சிறுமிக்கே படிப்பு முதல் அனைத்து செலவுகளையும் செய்வதால் என்னுடைய மகனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவதால் என்னுடைய மகனின் எதிர்காலத்தின் நலன் கருதி அந்த குழந்தையை கொலை செய்ய நான் முடிவும் செய்தேன். சம்பவத்தன்று என்னுடைய கணவர் வேலைக்கு சென்று விட்டார். என் மகனும் வெளியே சென்று விட்டான். பக்கத்து வீட்டில் இருந்த கனகாவுடைய கணவனான சண்முகநாதனும் திருப்பூரில் ஏதோ வேலை இருப்பதாக அவரும் சென்று விட்டார். என்னுடைய தோழியான கனகாவும் திங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மில்லுக்கு அவளும் வேலைக்கு சென்று விட்டார். கனகாவுடைய மகனான வினுவும் புல்லாங்கட்டு புதூரில் இருக்கக்கூடிய அவருடைய பாட்டியான பாப்பாத்தி வீட்டிற்கு சென்று விட்டார். அன்று சிறுமியான கனிஷ்கா மட்டும் வீட்டில் தனியாக இருந்தார். இதனால் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என நான் நினைத்தேன். இதனால் அங்கு விளையாடி கொண்டிருந்த கனிஷ்காவை நான் நைஸாக என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து தின்பங்கள் தின்பண்டங்கள் இருக்கு சாப்பிடுகிறாயா என வீட்டுக்குள் அழைத்து வந்தேன். அந்த சிறுமியும் ஆசையாக தின்பண்டங்கள் கிடைக்கிறதே என என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அப்போது இதனை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கனியுடைய கழுத்தை நெரித்தேன். அவருடைய குரல் வளையை இறுக்கி அவரை துடிதுடித்து படுகொலையும் செய்தேன். அதன் பிறகு என் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது, நானும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என வெளியே வந்து யாராவது இருக்கிறார்களா என நான் பார்த்தேன். அப்போது வெளியே யாருமே இல்லாதவுடனே நான் கனிஷ்காவை என்னுடைய தோளில் போட்டு என்னுடைய வீட்டிற்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே போட்டுவிட்டு வந்துவிட்டேன். வீட்டுக்கு பின்புறமுள்ள ஒரு காலியான இடத்தில் போட்டுவிட்டு கனிஷ்கா விளையாடும் போது கீழே விழுந்து தவறி அடிபட்டு அவர் இறந்து விட இறந்து விட்டதாக நம்பி விடுவார் என நினைத்து நான் அவருடைய உடலை அங்கே போட்டுவிட்டு வந்தேன். அதன் பிறகு அந்த பக்கமாக சென்றவர்கள் சிறுமியான கனிஷ்கா மயங்கி கிடப்பதை பார்த்து அவருக்கு தண்ணீர் தெளித்து எழுப்பி முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான பேச்சு மூச்சும் இல்லாததால் உடனடியாக அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கனிஷ்கா இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கனிஷ்காவுடைய உடலில் ஆங்காங்கே சிறு காயங்கள் இருந்ததால் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய பெற்றோருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மேலும் இது குறித்து பெருந்துறை போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியான கனிஷ்காவுடைய உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். இது தொடர்பாக பெருந்துறை இன்ஸ்பெக்டரான சுகவனம் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டார். இந்த நிலையில்தான் கோவையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையில் சிறுமியான கனிஷ்கா குரல் வளை நசுக்கி கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனால் மர்ம மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் இதை கொலை வழக்காக மாற்றி தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டனர். சிறுமியுடைய வீட்டின் அருகில் உள்ளவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் அந்த பகுதியில் இருந்த ஒரு மூதாட்டி நான் சிறுமியை தூக்கிச் சென்றதை பார்த்திருக்கிறார். அவர் போலீசாரிடம் பக்கத்து வீட்டில் குடியிருந்த வனிதா என்பவள் அந்த குழந்தையை தோளில் போட்டு கொண்டு சென்றதை தான் பார்த்ததாகவும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டார். இதனால் போலீசார் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த என்னிடம் என்னிடம் விசாரணையை மேற்கொண்டார்கள். நானும் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்ல போலீசாருக்கு என் மீது சந்தேகம் எழுந்தது.
இதனால் போலீசார் தங்களுடைய பாணியில் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போதுதான் நான் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டேன். என் கணவனான கமலக்கண்ணனுக்கும் அந்த சிறுமியின் தாயாரான கனகாவிற்கும் கள்ளத்தொடர்பு இருந்தது. இதனால் என்னுடைய கணவர் அந்த குழந்தைக்கு அதிகமாக செலவு செய்து வந்தார். என்னுடைய மகனை அவர் கண்டு கொள்ளவும் இல்லை. என் மகனுக்கு அவர் செலவு செய்யவும் இல்லை. என்னுடைய குடும்ப செலவுக்கும் அவர் சரியாக பணம் கொடுப்பதும் இல்லை. அதனால் அந்த குழந்தையின் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக அந்த குழந்தையை கொலை செய்ய வேண்டும் என நான் முடிவு செய்தேன். இந்த குழந்தையான கனிஷ்கா உயிருடன் இருந்தால் தனக்கும் தனது மகனுக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடும் என கருதிய நான் கனிஷ்காவை கொலை செய்ய முடிவு செய்தேன். இதனால் நான் வீட்டில் அருகில் விளையாடி கொண்டிருந்த கனிஷ்காவை என்னுடைய வீட்டிற்கு தின்பண்டங்கள் தருவதாக கூறி கடத்தி வந்து அவரை வாயை பொத்தி கழுத்தை கழுத்தின் குரவலையை நெரித்து அவரை கொலை செய்தேன் என போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். அதன் பிறகு என்னை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி என்னை சிறையிலும் அடைத்தனர். கோவை மத்திய சிறையிலும் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் நீதிபதியான மாலதி அதிரடியான ஒரு தீர்ப்பையும் வழங்கினார். அவர் வழங்கிய தீர்ப்பில் சிறுமியை கொலை செய்த குற்றத்திற்காக எனக்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், கொலைக்கான தடயங்களை மறைத்த குற்றத்திற்காக எனக்கு மேலும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் எனவும், அபராதத்தை கட்டத் தவறினால் மேலும் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிபதியான மாலதி அளித்த தீர்ப்பில் கூறப்பட்டும் இருந்தது. என் கணவனின் தகாத உறவால் என் குழந்தையின் எதிர்காலத்துக்காக தான் நான் இந்த கொலையவே செய்தேன். ஆனால் தற்போது நான் இல்லாமல் என் குழந்தை வெளியே கஷ்டப்படுகிறான், நானோ சிறையில் கஷ்டப்படுகிறேன். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.